வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் உண்மை உறவு பற்றி வாசிக்க போறேன். ஓர் ஊரின் நடுவே ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தைச் சுற்றி மரங்கள் வளர்ந்து நின்றன. குளத்தில் தவளை, மீன் முதலிய விலங்குகளும் கொக்கு, நாரை, மீன்கொத்தி, நீர்க்காகம் போன்ற நீர்ப்பறவைகளும் வாழ்ந்து வந்தன. இப்பறவைகள் குளத்தில் உள்ள மீன்களைக் கொத்தித் தின்னும். கோடைக்காலம் வந்தது. குளத்தில் நீர் வற்றியது. பறவைகள் வேறு குளத்தை நாடிச் சென்றுவிட்டன. ஆனால் குளத்திலிருந்த கொத்தி, நெய்தல், ஆம்பலொன்ற நீர்ச்செடிகள் வறண்டு அக்குளத்தில் கொண்டிருந்தன. நன்றி, வணக்கம்.